Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18வது வசனம், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிந்ததினாலே அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைத்தது. பாருங்களேன், இதுவரைக்கும் பிள்ளை இல்லை, ஆனால் கர்த்தர் அவனுக்கு பிள்ளையின் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆனால் இந்த பிள்ளை கிடைத்ததற்கு பிறகு ஆண்டவர் அவனை சோதிக்கிறார். அந்த சோதனையில் இந்த ஆபிரகாம் என்ன செய்தான்? கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுவதுமாய் கீழ்ப்படிந்து தன்னுடைய குமாரனை ஒப்பு கொடுக்க அவன் ஆயத்தமானான். அதனால தான் வேத புஸ்தகத்தில் கர்த்தர் அவனை குறித்து சொன்ன வார்த்தை, நீ உன் குமாரனே ஒப்பு கொடுத்தபடியினால உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். இந்த இடம் யெகோவா ஈரேவாக அது மாறி இருக்கிறது. இந்த இடம் யெகோவா ஈரே என்றால் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற அர்த்தம். அது மாத்திரமல்ல, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதனால தான் இந்த வார்த்தையில் கர்த்தர் அவனுக்கு சொல்லுகிறார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? உன் ஜெனரேஷன் மூலமாக, உன் மூலமாக சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்றவர் ஆணையிட்டிருக்கிறார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசத்தோடு நான் சொல்லுகிறேன், அவருடைய வார்த்தைக்கு அல்ல தட்டாமல் கீழ்ப்படிந்து பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் கீழ்ப்படிந்து பாருங்க. உங்கள் மூலமாக, உங்களுக்குள், உங்கள் நிமித்தமாக தேசம் ஆசீர்வதிக்கப்படும், ஜாதிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இது அவர் பேரில் அவர் ஆணையிடுகிறார். What a great privilege. இந்த நாளில் நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட போகிறது. கீழ்ப்படிங்க, எந்த சூழலிலும் அவருக்கு கீழ்ப்படிங்க. அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய வசனத்திற்கு, இதெல்லாம் என்னால் முடியலையே, இந்த காரியத்திற்கு என்னால் கீழ்ப்படிய முடியுமா என்று நீங்கள் எதை குறித்து நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு கீழ்ப்படிய கர்த்தர் உதவி செய்வார். கீழ்ப்படிந்து பாருங்களேன், நீங்கள் கேட்காத ஆசீர்வாதத்தினால நிரப்புவார். இந்த ஆசீர்வாதம்லாம் ஆபிரகாம் கேட்டாரான்னு கேட்டிங்கன்னா கேட்கல. இந்த ஆசீர்வாதம் எதன் அடிப்படையில் வந்ததென்றால் கீழ்ப்படிதலின் அடிப்படையில் வந்ததுனால தான் அவனுக்குள் அவன் சந்ததிகள் ஜாதிகள் ஆசீர்வதிக்கப்பட்டது. இது கர்த்தர் அவன் பேரில் ஆணையிட்டார். கர்த்தர் பாருங்கள், அவர் பேரில் அவர் ஆணையிட்டார். அதனால் ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு வந்தது. இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் வரும் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தால் நிரப்பும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.